ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்னத்திற்கு 11 நாட்கள் சுக்கிரனுடைய சார மாற்றம், அதாவது சிம்ம ராசியில் நம்ம லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஆகஸ்ட் 11ஆம் தேதி பூர நட்சத்திரத்துக்கு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு வர்றாரு. ஆகஸ்ட் 22 வரைக்கும் அதில் 11 நாட்கள் இருக்கிறதுக்கான பலன்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். சுக்கிரன் நம்ம லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி, ரிஷபராசிக்கு அதிபதி, 11ஆம் வீடான துளாராசிக்கு அதிபதி. இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம வேலை, வழக்கு, நோய், அதில் கடன் சம்மந்தப்பட்டது, அதே போல் வேலையில் நமக்கு உழைப்பு சார்ந்த வேலை, சர்வீஸ் ஓரியன்டான தொழில் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது பண வரவுக்கும் சொந்த தொழிலுக்கும் இந்த 6ஆம் இடத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. 2, 6, 10 அப்படிங்கிறது. ஸோ இது 6ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் அதிபதியாக வர்றாரு. ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறது நம்மளுக்கு 1, 5, 9 தான் இருக்குது. நம்ம லக்னத்தில் பூராட நட்சத்திரமாக இருக்குது, 5ஆம் வீட்டில் பரணி நட்சத்திரமாக இருக்குது மேஷத்தில், 9ஆம் வீட்டில் சிம்மத்தில் பூர நட்சத்திரமாக இருக்குது. இப்போ அந்த பூர நட்சத்திரத்தில் தான் சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே வர்றாரு. அப்போ 9ஆம் இடத்துக்கு பலமாக தன்னுடைய வலிமையை சேர்க்கிறார். 11ஆம் இடமான துளாராசியினுடைய பலனையும் சேர்த்து செய்வார். லாபஸ்தானம் நம்மளுக்கு. அதனால் அடிப்படையில் நமக்கு உற்சாகம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும், பிற நபர்களோடு பழக்க வழக்கத்துக்கு சந்தோஷமான ஒரு உணர்வுகளுக்கு பரிமாற்றம் நிகழும். அப்போ ஒரு ஆன்மீக தலங்களுக்கு போகிறது, குருவருள் வாங்கிறது, குலதெய்வ கோயில் அல்லது ட்ரஸ்ட்டு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது, ஆராய்ச்சி கல்வி உயர்கல்வியில் நம்ம இன்வால்வ் ஆகிறது, இது எல்லாமே 9ஆம் இடம், பூர்வீகம் சார்ந்த பாக்கியஸ்தானம்னு அர்த்தம். அந்த இடத்துக்கு ஒரு பவர் சேர்க்கும்போது 11ஆம் இடமான நம்மளுடைய மனநிறைவையும் அவர் பலப்படுத்துகிறார். எதிர்பார்த்த மனநிறைவு, எதிர்பார்த்த சந்தோஷம், எதிர்பார்த்த உறவுகளால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, இதெல்லாமே நமக்கு கிடைக்கும். அதாவது 1ஆம் இடம் என்பது சுயமாக நம்மளுடைய சிந்தனை சார்ந்து நம்ம ஆரோக்கியமாகவும் நம்ம சந்தோஷமாகவும் இயற்கையாகவும் நம்ம பலமாகவும் ஆன்ம பலம் உள்ளவராகவும் இருக்கிறத குறிக்கிறது. 5ஆம் இடம் என்பது நம்முடைய கலைகளை குறிக்கிறது, குழந்தையை குறிக்கிறது. அப்போ இந்த ஸ்தானங்களுக்கு பலம் சேர்க்கிறது.
இப்போ ஒரு திருமணம் நிச்சயிக்கணும் அப்படின்னா அதுக்கு சாதகமாக இருக்கும் இந்த நாட்கள். ஆணானாலும் பெண்ணானாலும் அதுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்கும். வீட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சியை, உறவுகள் ரீதியாக மகிழ்ச்சியை ஏற்படுத்துறதுக்கு, கணவன் மனைவி உறவு பலப்படுறதுக்கு இது ரொம்ப சாதகமாக இருக்கும். இந்த அமைப்பில் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல அந்த வலிமையை வந்து நமக்கு ஒரு பெரிய அந்தஸ்தால கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் என்பது ஆடம்பர கிரகம், கவர்ச்சிக்கு உண்டான கிரகம். அப்போ 9ஆம் இடம் என்பது பூர்வீகம் சார்ந்த, தந்தை வர்க்கம் சார்ந்தது, பிற நபர்களோடு பழகிறதை குறிக்கிறது, ஆராய்ச்சி கல்வியை குறிக்கிறது. இதில் எல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் வளர்றதை நமக்கு அடையாளம் காட்டுது. பிரயாணம் மூலம் தீர்த்த யாத்திரை போகிறதும் 9ஆம் இடம்தான். அந்த வகையில் இது வளர்ச்சியை கொடுக்கும். பணம் சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். பெரிய லெவலில் சேமிக்கிறதுக்கு முடியாது. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு வீட்டில் விசேஷம் நடக்குது, ஒரு வெளியில் வந்து சந்தோஷமாக குடும்பமாக பிரயாணம் போயிட்டு வர்றோம் அப்படின்னா அதில் வந்து எப்படி இருந்தாலும் பணம் வந்து கொஞ்சம் செலவாகத்தான் செய்யும். ஆனால் அதே நேரத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அப்போ அந்த மகிழ்ச்சிக்கான தருணம் இது. அதனால் சேமிப்பு அப்படிங்கிறத ஒரு பவர் கம்மியாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு ட்ரேடிங் பண்ணுறீங்க, நீங்களே பொருளை உற்பத்தி பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு வந்து கொஞ்சம் விடுதலை கொடுத்த மாதிரி இருக்கும், ரிலாக்ஸேஷன். உற்பத்தி டிமாண்டு குறைவாக இருக்கலாம். அதே மாதிரி உற்பத்தி ஸ்டாக் அதிகமாக இருந்து இப்போ நமக்கு மூவிங் கம்மியாக இருந்தால் அப்போ வேலை செய்கிறதுக்கு அந்த ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகலாம். இது மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு கொஞ்சம் முடக்கம் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஒரு கன்சல்டிங் பிஸ்னஸில் இருக்கீங்க, ஒரு ஏஜென்சியாக இருக்கீங்க, கமிஷன் தொழிலில் இருக்கீங்க, மீடியாவில் இருக்கீங்க, கலைத்துறையில் இருக்கீங்க, ஒரு ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட ஐடி துறையில் இருக்கீங்க, டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுறீங்க, இது மாதிரியான ஒரு கான்செப்டில் வேலையில் இருக்கவங்கள அத்தனை பேருக்கும், அது மாதிரியான தொழில்கள் இருக்கிற அத்தனை பேருக்கும் இது வந்து தொழிலும் பலமாக இருக்கும், ஆர்டர்ஸ் அதிகமாக இருக்கும், நமக்கு அந்த தொழிலுக்கு ஒரு வளர்ச்சி உண்டாகும். அதே போல தான் உறவுகளும். இப்போ இளைய சகோதர சகோதரி வகை, நண்பர்கள் வகை, இவங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு பிரயாணம் போகிறதுக்கு அல்லது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும்.
ஒரு 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஆன்மீகத்தை குறிக்கிறது. ஆன்மீகம்னா இப்போ உபாசனையில் இருப்பாங்க. ஆடி மாதம் வந்து உங்களுக்கு உண்மையிலேயே பெண் தெய்வத்துக்கு உண்டான மாதம். அதில் பூரம் நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறது விசேஷம். அதை வந்து ஆடி பூரம்னே நம்ம வந்து சொல்லுவோம். அதனால் சுக்கிரன் வந்து மகாலட்சுமி அம்சமாகவும் துர்க்கை அம்சமாகவும் பெண் தெய்வத்தினுடைய ஆதிக்கத்திலையும் இருக்கும். அந்த அளவில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட உபாசனைகளில் இருக்கவங்களுக்கும் அந்த உபாசனைகளில் மிகப்பெரிய ஒரு வரம் கிடைக்கிறது, சித்தியாகிறதெல்லாம் நல்லது நடக்கும். இந்த பெண் வர்க்கம் அப்படிங்கிறது நம்ம தந்தை வர்க்கம், தந்தை சார்ந்து பெண் வர்க்கங்கள் இருக்கும் இல்லையா, தந்தையினுடைய சகோதரிகள் வர்க்கம், நம்ம வீட்டில் பெண் குழந்தைகளுடைய ஒரு அணி, அவங்கெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமாக டெவலப் ஆகிறத குறிக்குது, வளர்ச்சி குறிக்குது. இடம், வீடு, வாகனம் வாங்கிறதுல ஒரு ஹெல்ப் கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க, நலமாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய படிப்பு நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறது நல்லா நடக்கும். அவங்களுக்கு வந்து கலைகள் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கலைகள் வந்து அதிகமாக ஈடுபாடு அதிகமாகி அதில் வந்து ஷைன் பண்ணுவாங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மூளை உழைப்பு சார்ந்த வேலையில் இருக்கவங்களுக்கு சாதகமாக இருக்கும். நோய் இருக்கிறதெல்லாம் குணமாகும், நோயிலிருந்து விடுபடுவீங்க. அதே போல் கடனும் அடைக்கிறதுக்கும் டைமிங், இந்த டைமிங் வந்து நல்லாயிருக்கும். கடன்லேருந்து விடுபடலாம். வழக்குகளும் வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். வழக்குகள் வந்து பைசல் ஆகிடும். ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி ஒரு வழக்குக்கு போகிற மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட சமரசமாக ஸ்டாப் ஆகிடும். அது வந்து வழக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அதே போல் போட்டி பொறாமைகள் நமக்கு ஆப்போனண்ட் இருக்கவங்கெல்லாம் இருந்தாலும் அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி அவங்கள கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடிய ஒரு திறமை நமக்கு உண்டாகும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். தந்தை வர்க்கம் பூர்வீகம் சார்ந்த நன்மைகள் உண்டாகும். உற்பத்தி சார்ந்த தொழிலை தவிர கன்சல்டிங்கில் இருக்கவங்களுக்கெல்லாம் நன்மைகள் உண்டாகும். மூலதனம் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் தடைபடும். அதாவது அடுத்தது பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம், அல்லது புதுசாக ஒரு ஃபீல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அந்த இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்காது. இப்படி இந்த 11 நாட்கள்லையும் சுக்கிரன் வந்து பலம் பெற்று நமக்கு சாதகமாக நன்மைகளை செய்வார். தனுசு லக்னத்துக்கு சுக்கிர கிரகம் பாவ கிரகம், 6ஆம் அதிபதி. அதனால் கெட்ட செயல்பாடுகள் நடக்கும், கெடுதல் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க நமக்கு நன்மைகளை தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நவீன நட்சத்திர முறைப்படி, சூத்திர முறைப்படி உங்கள் ஜாதகங்களை கணித்து பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.